tenet படத்தில் டெம்போரல் பின்சல் மூமெண்ட்டை செயல்படுத்துறதுக்காக ஹீரோவோட சைடில் ரெண்டு டீம் பிரிக்கப்பட்டிருக்கும். ஒரு டீம் காலத்தில் முன்னோக்கி போகும், இன்னொரு டீம் ஃபியூச்சரில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஃபியூச்சர்ல இருந்து காலத்துக்கு பின்னோக்கி டிராவல் பண்ணி வந்திருப்பாங்க. இப்படி இந்த ரெண்டு டீமும் ஒரே நேரத்தில் சேட்டரை அட்டாக் பண்ணணும். அப்போ காலத்தில் நேராக பயணிக்கிறவங்களுக்கு ரெட் கலரை வந்து கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த இடத்துலலாம் இந்த படத்தில் நீங்கள் ரெட் கலரை பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் காலம் முன்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். ஸ்பெசிஃபிக்காக இந்த கலரை நோலன் எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, ஸ்பேஸில் ஒரு லைட் நம்மளை விட்டு விலகி போகுது அப்படின்னா அது நமக்கு ரெட் கலர்ல தான் தெரியும், ரெட் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி பிரசன்ட்ல இருந்து ஃபியூச்சருக்கு விலகி போறவங்களுக்கு ரெட் கலர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஃபியூச்சர்ல இருந்து பாஸ்ட்டுக்கு டிராவல் பண்ணி வரவங்களுக்கு ப்ளூ கலர் கொடுக்கப்பட்டிருக்கும். எந்தெந்த இடத்துலலாம் நீங்க இந்த படத்துல ப்ளூ கலரை பாக்குறீங்களோ அந்த இடத்துல டைம் ரிவர்ஸ்ல போகுதுன்னு அர்த்தம். இந்த கலருக்கும் லைட் தான் காரணம். ஸ்பேஸ்ல ஒரு லைட் நம்மளை நோக்கி வருது, நம்மளை நெருங்கி வருது அப்படின்னா அந்த லைட் நமக்கு ப்ளூ கலர்ல தெரியும். இதை ப்ளூ ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே ஃபியூச்சர்ல இருந்து பாஸ்ட்டை நெருங்கி வரவங்களுக்கு ப்ளூ கலர் கொடுக்கப்பட்டிருக்கும். இது நம்ம எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அதை பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.